நாம் தப்பு கணக்கு போட்டுவிட்டோம், சுலப வழியில் நம் பணத்தை பெருக்கலாம் என்று நினைத்தோம், இப்பொழுது நமக்கு அந்த 80,000 ரூபாய் கிடைத்தாலே போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். அதன் பிறகு இவர் இந்த தரகரும் தகராறு செய்ய ஆரம்பிக்கவே, அதாவது இவர் போன் செய்து கேட்கும் போதெல்லாம் அவருக்கு சற்று தொந்தரவாக இருந்தது. இதை இவர் உணர்ந்த போது என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தார். திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தானே கதி. அவர் என்ன நினைத்தார்? ஒரு நாள் காலை yogi ramsuratkumar பகவானுக்கு பூஜை செய்தார். அவர் எப்பொழுதுமே பகவானிடம் பக்தியோடு இருப்பவர், பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பவர். பூஜை செய்த பிறகு ஒரு 10 நிமிடங்கள் பகவான்